ஒரு நாள் வானத்தில் புறா ஒன்று பறந்துட்டு இருந்தது. அப்போது அது கீழே ஓடிட்டு இருந்த ஆற்றுல எறும்பு ஒன்று தத்தளிச்சிட்டு இருந்ததை பார்த்துச்சு. உடனே அந்த புறா அந்த எறும்புக்கு நாம் எப்படியாச்சும் உதவி பண்ணி ஆகணும் அப்படின்னு நினச்சிது. அதனால் பக்கத்தில் இருந்த ஒரு மரத்துலேருந்து இலைய பிரிச்சுட்டு வந்து அந்த எறும்புக்கிட்ட போட்டுச்சு. அந்த எறும்பும் அந்த இலைய பிடிச்சி ஏறி தப்பிச்சு கரைக்கும் வந்துடுச்சு. புறாக்கு தன்னுடைய நன்றியும் சொல்லுச்சு. அதே மாதிரி இன்னும் ஒரு நாள் ஒரு வேட்டைக்காரன் அந்த புறாவை பிடிக்கிறதுக்காக அம்போடு குறி வச்சு காத்துட்ருந்தான். அப்போது அந்த மரத்துக்கு அடியில் இருந்த எறும்பு, அது நமக்கு உதவி பண்ண புறாவாச்சே, இந்த வேட்டைக்காரன் அந்த புறாவை பிடிக்கிறதுக்கு பார்க்குறான், இவன்கிட்ட இருந்து எப்படியாச்சும் அந்த புறாவை காப்பாற்றணும் அப்படின்னு அந்த எறும்பு நினச்சிது. அதனால் அந்த எறும்பு அந்த வேட்டைக்காரன் காலில் ஏறி கடிக்க ஆரம்பிச்சிது. அது கடித்ததுனால வேட்டைக்காரனோட குறியும் தப்பிச்சிடுச்சு. அந்த வேட்டைக்காரனோட சத்தம் கேட்ட புறாவும் அம்பு வர்றதை பார்த்து சூதானமாக அங்கேருந்து பறந்தும் போயிடுச்சு. ஸோ இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நாம் யார்கிட்டேயும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சுயநலமும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்.
This is a power for you story.
நம்மளால் முடிஞ்ச உதவியை எல்லாருக்கும் செய்துட்டு வரணும். இதுதான் இந்த கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை ஆதரவு பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் இன்னொரு கதையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.